கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. என் அன்பின் சொந்தமே, இந்த அந்தி வேளையிலே நாம் ஆராதிக்கும் தேவன் இயேசு கிறிஸ்துவின் என்ன நாமத்தினாலே உங்களுக்கு அனைவருக்கும் என் வாழ்த்தனை வணக்கங்களையும் கூறிக்கொள்கிறேன். இது அடிமைக்கு அந்திபலி செலுத்தக்கூடிய ஒரு இடம். வீட்டில் இருந்து அப்படியே புறப்பட்டு வந்து யாக்கோபுரம் ரோட்டில் அப்படியே கிழக்கு மாறு வந்து சிறுமலர் ஒரு ஸ்கூல் இருக்குது, அதுக்கு வடக்கு மாறு ஒரு ரோ இடுவே ஒரு ரோடு, அது வழியே வருவேன். அப்போது ஜெபத்துக்கு வரக்கூடிய வேளையில் யாக்கோபுரம் ரோட்டில் ஒரு பைக்கு சத்தம் கேட்டு, சத்தம் கேட்டது தான் சரி, பைக்கே காணோம். எதுக்கு ஓடையில் என்ன ஒரு பெரிய காரியம்னா, அது கொஞ்சம் ஒரு ஹாஸ்டல் இருக்குது, அந்த ஹாஸ்டல் பக்கத்தில் ரெண்டு காவல்துறை அதிகாரிகள் அவங்க பைக்கை விட்டு அவங்க ஏதோ காரியம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த வாலிபன் அவர்களையும் கடந்து அவர்கள் முன்னால் இந்த வேகத்தில் வந்திருக்கணும். அவர் கொஞ்சம் இதுதான் நான் அங்கே வந்துக்கிட்டு இருக்கேன். இவங்களுடைய வேகம் என்ன, இவங்களுடைய விவேகம் என்ன, இவர்களுடைய இவர்களை பற்றிய அன்பு என்ன, இவர்களுடைய பெற்றோர்கள் மேல் இவர்களுக்கு இருக்கிற அன்பு என்ன, இவர்களுடைய எதிர்காலத்தினுடைய அன்பு என்ன? மிகவும் எனக்கு ஒரு கஷ்டமான காரியமாயிடுச்சு. ஒரு வாலிப பையன் இன்னைக்கு பாருங்க, சுரண்டங்கிற கிராமத்தில் ஒரே பைக்கில் ஆறு வாலிபர்கள் பிரயாணம் பண்ணாங்க. எதிர ஒரு காரோ ஒரு பைக்கோ ஒரு வண்டியோ வாகனமோ வந்தால் இவர்களுடைய நிலைமை என்ன ஆகும்? காவல்துறை என்னுடைய அறிவுரைகளை ஏற்பதில்லை, தன்னுடைய பெற்றோர்களுடைய அறிவுரைகளை ஏற்பதில்லை, தன்னுடைய சுயத்தை ஏற்பதில்லை. இவர்களுக்கென்று ஒரு சுயமான ஒரு வழியை ஏற்படுத்தி கொண்டு அதிலே பிரயாணம் பண்ணி கொண்டு போய் கொண்டிருக்கிறார். இவர்களுக்கு இந்த வேளையில ஒரு பாடலை பதிவு பண்ணுகிறேன். யாரையும் கஷ்டப்படுத்தணுங்க நோக்கம் இல்லை. இந்த வாலிபர்கள் மேல் எனது அடிமை கொண்ட அன்பே நிமித்தமே இந்த பாடல்.
வாலிபரே வாலிபரே வண்டி ஓட்டும் வாலிபரே, தலைக்கவசம் அணிந்திடுவீர், சாலை விதி மதித்திடுவீர். தலைக்கவசம் அணிந்திடுவீர், சாலை விதி மதித்திடுவீர். வாலிபரே வாலிபரே வண்டி ஓட்டும் வாலிபரே, தலைக்கவசம் அணிந்திடுவேன், சாலை விதி மதித்திடுவேன், சாலை விதி மதித்திடுவேன். பெருவழி சாலையிலே பேரிரத்தில் ஓசையுடன், பெருவழி சாலையிலே பேரிரத்தில் ஓசையுடன், கூடாத நண்பரோடு வேகமெடுக்கும் வாலிபரே, கூடாத நண்பரோடு வேகமெடுக்கும் வாலிபரே. வாலிபரே வாலிபரே வண்டி ஓட்டும் வாலிபரே, தலைக்கவசம் அணிந்திடுவேன், தன்னுயிரை காத்திடுவேன், சாலை விதி மதித்திடுவேன். கனிவான காவல்துறை கனிவான அறிவுரைகள், கனிவான காவல்துறை கண்டி துணர்த்தும் அறிவுரைகள், அதனை நீ ஏற்றுக்கொண்டால் ஆயுள் காலம் வாழ்ந்திடலாம், அகமகிழ்ந்து வாழ்ந்திடலாம். வாலிபரே வாலிபரே வண்டி ஓட்டும் வாலிபரே, தலைக்கவசம் அணிந்திடுவேன், சாலை விதி மதித்திடுவேன். காலையிலே முகம் பார்த்தேன், மாலையிலே மரணச் செய்தி. காலையிலே முகம் பார்த்தேன், மாலையிலே மரணச் செய்தி. மதிகெட்ட வேகத்தால் மரணத்தை ஏற்றுக்கொண்டாய், மதிகெட்ட வேகத்தால் மரணத்தை தழுவிக்கொண்டாய். வாலிபரே வாலிபரே வண்டி ஓட்டும் வாலிபரே, தலைக்கவசம் அணிந்திடுவேன், சாலை வீதி மதித்திடுவேன், சாலை வீதி மதித்திடுவேன். என் அன்பு வாலிப சொந்தங்களே, உங்கள் மேல் அன்பு கொண்ட நிமித்தமே இந்த பாடலை உங்களுக்காக பதிவு பண்ணியிருக்கிறேன். உங்கள் பெற்றோர்களை நினைத்து பாருங்கள். உங்கள் சகோதரன் சகோதரிகள் உங்களுடைய உடன் பிறப்புகளை நினைத்து பாருங்கள். உங்களுடைய எதிர்காலத்தை நினைத்து பாருங்கள். பெற்று ஆளாக்கி வளர்த்து படிக்க வைத்த அந்த பெற்றோர்கள் உங்களுடைய மரண செய்தியை கேட்டால் அவர்களுடைய மனம் படுகின்ற அந்த வேதனையை நீங்கள் கொஞ்சம் நினைத்து பாருங்கள். காவல்துறை அதிகாரிகள் கனிவாக கண்டித்து உங்களை உணர்த்துகிறார்கள். அதை நான் வரும்போது பார்க்க ரெண்டு காவல்துறை அதிகாரி யாருக்கோ ரோட்டில் அந்த ஹாஸ்டல் பக்கத்தில் வண்டியை நிறுத்தி அவங்க பேசிக்கின்னு இருக்காங்க. இந்த சகோதரனுடைய வேகம் என்னையே கொஞ்சம் கஷ்டப்படுத்திட்டு, இதை தவறுங்கள். உங்கள் பெற்றோர்களுக்கு பிள்ளைகளாக இருங்கள். உங்கள் படித்த படிப்புக்கு பலனாக இருங்கள். உங்கள் எதிர்காலத்தை நல்வழியாக அமைத்துக்கொள்ள வேகத்தை குறைத்து விடுங்கள். கூடாத நண்பர்களோடு சேர்ந்து வேகம் எடுக்காதீர்கள். உங்கள் மேலே கொண்ட அன்பின் நிமித்தமே இந்த அடிமை இதை உங்களுக்கு வெளிப்படுத்தியிருக்கேன். கவனமாக நடந்து கொள்ளுங்கள். தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் புத்தியும் ஞானமும் அறிவும் கொடுத்து வழிநடத்த உங்கள் அருகிலே நிற்கிறார். அவர் வழிகளிலே நடங்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பார். ஆமென், ஆமென், ஆமென்.